அந்த வாட்டர் மார்க்க ரிமூவ் பண்ணிட்டு இன்ஸ்டால போட்டா எந்த ப்ராப்ளமும் வராதா? ஆனா நெறைய பேர் சொல்றாங்க, அந்த மாரி போடக்கூடாது காப்பிரைட் வரும்னு சொல்ட்டு. அதனால தான் நான் போட்டத டெலீட் பண்ணிட்டேன். அந்த வாட்டர் மார்க்க ரிமூவ் பண்றதுக்கு ஏதாவது பெஸ்ட் ஆப் சொல்லுங்க. நேத்து எனக்கு நல்லா போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு சொல்லுங்க. என்ன கிஃப்ட் வாங்கி குடுத்தீங்க சொல்லுங்க. ரெண்டு பேரும் சொல்ல மாட்றீங்க. ஆன்டின்னு கூப்பிடாதீங்கடா என் செல்லத்த. ஃப்ரீயா விடுங்க ப்ரோ. சண்டை வேண்டாமே. நேத்து உனக்கு எப்படி போச்சு பரவாயில்லையா? You from ஆமா வராது. என்ன? காப்பிரைட் வரும்னு சொல்றாங்க. ம். இங்க YouTubeல இருக்கிற ஷார்ட்ஸ் எடுத்து இன்ஸ்டால வந்து ஆ ரீல்ஸா போடுறோம்ல. அதனால YouTubeக்கு ப்ராப்ளம் வரும் உங்க சேனலுக்கு அப்படின்னு சொல்றாங்க. மதியம் என்ன குழம்பு மேடம்? வாங்க கார்த்திகை ராஜன். மதியானம் தெரியலங்க. யூகே போயிருந்தேன். இப்பதான் இந்தியாவுக்கு வந்தேன் கண்ணழகி. நிஜமாவா குமரன் சாமி? என்னடா தம்பி எதுவும் பேச மாட்ற? முகமது. சென்னை சென்னை ஃபிஷிங்கோ தூண்டிலா? நீங்க என்ன இனி திட்டாத நர்மதாமா. சரி திட்ட மாட்டா சொல்லிட்டனே பிரகா, இன்னுமா அதையே சொல்லிட்டு இருக்கீங்க? லவ்வர் டே முடிச்சு விட்டாச்சு. அட கடவுளே! ம். இதெல்லாம் அயில் பொங்கல்ல ஏமாத்துறீங்களா உங்க ஒய்ஃபா? ஆம், நீ என்ன பண்ண கிருஷ்ணா? நீ சொல்ல மாட்டேங்கிற. சிம்பிள். ம். So beautiful Sharma. என்னது டிடி பையா? ஓ அப்படியா? கோர்ட்ல இருக்கியாடா தம்பி? அதே கேஸா இல்ல வேற கேஸா? முகமது. புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான்லாம் என்னோட லவ்வருக்கு தேர்ட்டீன்த்தா லைவ்ல ப்ரப்போஸ் பண்ணியாச்சு. என்ன திமிரா உனக்கு? ம். உன் ஒய்ஃப்க்கு என்ன வாங்கி கொடுத்தேன்னு கேட்டேன். வணக்கம். வாய்ஸ் எல்லாம் அருமை அக்கா, நல்லா பண்றீங்க. ஆமா, இந்த மாதிரி நீ பேசும்போதே தெரியும் பேட் கமெண்ட் தான் பண்ணுவேன் நாயின்ட்டு.
நர்மு நான் லவ்வருக்கு அது என் எப்படியோ என்னைய மறந்துடாதீங்க. பாலசுப்ரமணியன் சரி. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு போறீங்களா? சொல்லிட்டு போறீங்க ஓகே. டெய்லி லைவ் வந்தா பரவாயில்ல. நிறைய பேர் வரவே மாட்றீங்க. ரொம்ப நாள் ஒரு டூ வீக்ஸ் கழிச்சு வந்து ஹாய் என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டா எப்படிங்க ஞாபகம் இருக்கும்? திமிரு தான் என்ன பண்ணுவியா? ஏ சொல்லு எருமை. லவ் மேரேஜ் தானே நீ? My name can say my name because I am a big fan. Porkodi hi Porkodi. யூடியூப்ல இன்ஸ்டா ரீல் போட்டா நோ காப்பிரைட். இல்ல காப்பிரைட் வரும்னு சொல்றாங்க. அது டெக் சேனல் இருக்கும்ல, அந்த டெக் சேனல்ல தான் பார்த்தேன். அதாவது யூடியூப் குடுக்குற அந்த ஆடியோ இருக்குல்ல, அந்த சாங்கா இருக்கட்டும், டைலாக்கா இருக்கட்டும், யூடியூப் குடுக்குற அந்த ஆடியோவை எடுத்து நீங்க அதை அப்படியே அந்த வாட்டர் மார்க்கை மட்டும் யூடியூப் அப்படின்ற வாட்டர் மார்க்கை எடுத்துட்டு நீங்க அந்த ரீல்ஸ் போ போட்டீங்கன்னா காப்பிரைட் வரும்னு சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் அந்த மாதிரி போடுறாங்க. அதனால தான் நான் எதுவுமே போடுறதே இல்லை. அதுக்கு தனியா இதுக்கு தனியா எடுக்க டைமும் இல்லை. அதனால உங்க யாருக்காவது தெரிஞ்சா சொல்லுங்க. ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாலலாம் போடலாமா அந்த மாதிரி எடிட் பண்ணி? சொல்லுங்க கொஞ்சம் யாருக்காவது தெரிஞ்சா. நான் ரசிச்சுட்டே இருந்திருப்பேன். பிரதரா இருந்தா எங்கன்னா ரசிப்பீங்களா? என்ன பேசுறீங்க நீங்க? சொல்லட்டா? சொல்லுங்க கோகுல். ஓகே ஓகே சிவா, பரவாயில்ல சிவா. கொஞ்சம் கொழுப்பு கொஞ்சம் திமிரு எனக்கும் இருக்கு உனக்குமே அன்பு தோழி. ஏ சொல்லு எருமை. குருசாமி ஹாய். என் கதை தெரியாதப்ப உனக்கு? அதுவும் ஆஃப்டர்நூன் தான். ஓ சரி சரி ஓகே. ம் இல்லை இல்லை தெரியும். ஆ, நேற்று லவ்வர்ஸ் டேல நீங்கள் லவ் மேரேஜ், அதனால கேட்டேன். மறுபடியும் மறந்துட்டீங்களாவா?